அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த காணொளியில நிச்சயமா நித்திய கல்யாணி பூச்செடியை பத்தி நம்ம பார்க்க போறதில்ல. ஒரு முக்கியமான கீரையை பத்தி தான் பார்க்க போறோம். இது ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்தது. நாங்க எப்பெல்லாம் இந்தியாவுக்கு போறோமோ அப்ப பார்த்தீங்கன்னா எங்களால முடிஞ்ச அளவு அங்க இருக்க மூலிகை செடிகள், கீரைகள் இதை பத்தி எங்க பிள்ளைங்களுக்கு நாங்க நிச்சயமா சொல்லிட்டு இருப்போம். அது மாதிரி தான் போன முறை நாங்க இந்தியா போயிருக்கும்போது இந்த முடக்கற்றான் கீரையை பத்தி என்னோட பிள்ளைங்களுக்கு நான் சொல்லிட்டு இருந்தேன். நான் சிறு வயதுல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த இது ஒரு கீரை, இது மருத்துவ குணம் இருக்கு அப்படின்றதே தெரியாது. என்னோட தோழிகளோட சேர்ந்து இந்த இதுல இருக்க அந்த காய்கள்லாம் பறிச்சு சொடக்கு செடி அப்படின்னு சொல்லி நாங்க அடிச்சு விளையாடுவோம். அதை எங்க வீட்டுல இருக்க பிள்ளைங்களுக்கு சொல்லவும் அவங்களும் எல்லாம் பொண்ணுங்க எல்லாம் சேர்ந்து இதுல விளையாட ஆரம்பிச்சாங்க. அதோட சேர்ந்து இதோட மருத்துவ குணம் என்ன அப்படின்றதையும் சொல்றதுக்கு நாங்க தவறலைங்க. இந்த முடக்கற்றான் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் பகுதியில முடக்கத்தான் கீரைன்னு சொல்லுவோம். இது பார்த்தீங்கன்னா எங்க ஊர்ல அதிகமா வயல்வெளி பகுதியில சும்மா தெருவோரங்கள்லாம் வளர்ந்து இருக்கும். இப்ப பார்த்தீங்கன்னா எல்லா வீடுகள்லயும் வச்சு வளர்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. எங்க அத்தை எங்க ஊர்ல எங்க அம்மாக்காக இந்த முடக்கத்தான் கீரையை எங்க இருந்தாவது பறிச்சுட்டு வந்து கொடுப்பாங்க. இந்த இலைகளை அப்படியே வேக வச்சு அது தண்ணி எடுத்தோ இல்ல துவையலா செஞ்சோ இல்ல இதை அரைச்சு தோசை மாவோட கலந்து தோசையாவோ செஞ்சு சாப்பிட்டா கால் வலி குணமாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் இதுவரையும் சாப்பிட்டது இல்லைங்க. ஆனா சிறு வயதுல இதுல நிறைய விளையாண்டுருக்கோம். எப்பவுமே நமக்கு சுலபமா கிடைக்கிற ஒரு பொருளோட அருமை நமக்கு தெரியாது. கிடைக்காத போதுதான் அதை ரொம்ப தேடி அலைவோம். ஆமா, நாங்க இப்ப அமெரிக்கால இருக்கிறதுனால இது கிடைக்கிறது இல்லைங்க. அதனால நாங்க சாப்பிட்டது இல்லை. ஆனா ஊருக்கு போயிருந்த போது என்னோட பசங்களுக்கு எல்லாம் இதை பத்தி சொல்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. நான் ஊர்ல இந்த முடக்கற்றான் கீரையோட இந்த காய்களை பார்க்கும்போது என்னோட பள்ளி தோழிகளோட நான் விளையாடின ஞாபகம் தான் எனக்கு நிறைய வந்தது. அப்ப நாங்க இதை சொடக்கு செடி அப்படின்னு சொல்லுவோம். நீங்க இதை என்ன பேர் வச்சு சொல்லுவீங்க? நீங்க சிறு வயதுல ஏதாவது இது மாதிரி விளையாண்டது உண்டதா அப்படின்றதை என்னோட பகிர்ந்துக்கங்க. எங்க வீட்டுல இருக்கிற பொண்ணுங்க எல்லாமே ரொம்ப நல்லா மகிழ்ச்சியா விளையாண்டாங்க. வெளிநாடுகள்ல நம்ம இருந்தாலும் வாய்ப்பு கிடைக்கும் போது இது மாதிரி கீரைகளை பத்தி மூலிகைகளை பத்தி நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்க தவறாதீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.